ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஒரு வழியாக பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாண வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஊர் பயணம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என் வீட்டுக்கு வந்து ரொட்டீனாக நான் என்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோடய பிரதர் இன்லாக்கு வந்து கல்யாணம். அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு இப்போ தான் நாங்கள் ஊருக்குலாம் வந்திருக்கோம். என்னோடய கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய போன வருஷம் சஷ்டி விரத வேண்டுதல், அதுவுமே வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேயும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சஷ்டிக்கு விரதம் இருந்து என்னோடய வேண்டுதலை வந்து முருகன் நிறைவேற்றிட்டு, அதே மாதிரி இந்த சஷ்டியில் விரதம் இருந்து என்ன வேண்டுதல் வச்சேன் அதை முருகர் நிறைவேற்றிட்டாரு. அப்படி என்ன வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது வந்து என்னோட தைப்பூசம் ஒரு நாள் விரத வீடியோ தான். எனக்குமே எல்லாரும் மாதிரி 48 நாள் விரதம் இருக்கணுங்கிறது தான் ஆசை. பட் என்னால் இந்த வருஷம் எடுக்க முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து 48 நாள் விரதம் வந்து இருப்பேன். ஏன்னா அவர் செஞ்ச நல்லதுக்கெலாம் என்னால் பண்ணுற ஒரே ஒரு நன்றி கடன் வந்து இந்த விரதம் தான். இந்த வருஷம் தைப்பூசம் வந்து முருகருக்கே உரிய செவ்வாய்க்கிழமையில வந்துருந்துச்சு. அதனால் நான் அன்றைக்கி காலையில் பெருசாக எந்த வேலையுமே பார்க்கல. எனக்கு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்குமே இருந்துச்சு. அதனால் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரையில் 1 to 2 வந்து ரொம்ப சிம்பிளாக என்னால் என்ன பழங்கள் வைக்க முடியுமோ அந்த பழங்கள் வச்சு நான் வந்து விளக்கேற்றி சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி சக்கரை பொங்கல் தான் பிரசாதமாக செஞ்சுதான். அதை பிரசாதமாக செஞ்சு வச்சு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு என்னோடய விரதத்தையுமே வந்து நிறைவு பண்ணிவிட்டு கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டேன். போன வருஷம் சஷ்டி, அதாவது போன வருஷம்னா அதுக்கும் முந்தின வருஷம் சஷ்டி விரதத்தில் வந்து என் கொழுந்தனார் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒன் ஆஃப் the வேண்டுதல் தான். அதை வந்து கந்தபெருமான் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு. கரெக்டாக நாங்கள் பொண்ணு கேட்கறதுக்கும் 2 நாளைக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு போய் பொண்ணு கேட்டோம். பொண்ணு வீட்டில் ஓகேன்னொன்னே மேரேஜ் வந்து இந்த தை மாதம் 20ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 2 தான் வந்து கல்யாணமே முடிஞ்சிச்சு. அது வந்து எங்கள் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மிராக்கல் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா என்னோடய பிரதர் இன்லா வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணன், தம்பி கிடையாது. நான் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு பொண்ணு அப்படிங்கிறதுனால சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்போ வந்து என்னோடய பிரதர் இன்லா ஓகே நீங்கள் கல்யாணம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க பரவாயில்ல அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆல்மோஸ்ட் எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 4 இயர்ஸ் ஆகிடுச்சு. அது வரைக்குமே நாங்கள் பொண்ணு தேடிக்கிட்டே தான் இருந்தோம். எங்களுக்கு பொண்ணு கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த கல்யாணம் நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வருஷம் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய மிராக்கல் தான். இந்த மிராக்கலை வந்து கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுத்தது வந்து அது வந்து முருகப்பெருமான் தான். அது அது என்னமோ தெரியல, அவர் மேலே வந்து அப்படி ஒரு நம்பிக்கை. நம்ம கேட்குறத உடனே கொடுக்கல, லேட்டாக கொடுத்தாலுமே அதை நமக்கு பெட்டராக கொடுப்பாரு. இன்னொன்று என்னைக்காவது அதை கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி எங்கள் லைஃப்பில் நடந்த மிகப்பெரிய மிராக்கல் வந்து இந்த கல்யாணம். அது மாதிரி நிறைய மிராக்கல் நடத்தியிருக்காரு முருகர் எங்களோட வாழ்க்கையில்.
ஈவினிங் வந்து முருகருக்கு வந்து 5 அபிஷேகம் பிளான் பண்ணியிருந்தோம். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து திருநீர். இது அஞ்சுமே நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை வச்சுமே மோஸ்ட்லி பண்ணிக்குவேன். ரொம்ப இந்த தேன், லெமன் இதெல்லாம் எப்பயாவது ரேராக கிடைக்குமா, அதெல்லாம் நம்ம போய் ரெகுலராக வாங்கி வச்சுக்கிறது இல்லாதனால தேன்லாம் வந்து தேன் நெய்லலாம் எப்பயாவது தான் பண்ணுறது. இதில் வந்து எப்பொழுதுமே ரெகுலராக பண்ணிக்கிறது. இந்த 5 அபிஷேகத்தையுமே பாப்பா தான் கையால் பண்ணுவேன்னு ஒரே அடம். அதனால் அவளையுமே பண்ண சொல்லியாச்சு. அவள் எப்பொழுதுமே மற்ற சாமி கும்பிடும்போது வராளோ இல்லையோ, முருகருக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம என்ன செஞ்சாலும் பாப்பா வந்து பக்கத்துலேயே உட்காந்துக்குவா. ஒரு சில பேருக்கு ஒரு சில டவுட் இருக்கும், எப்படி இவங்களுக்கு மட்டும் எல்லா வேண்டுதலும் நிறைவேறுது, மற்றவங்களுக்குலாம் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு. நானும் இன்றைக்கி கேட்ட உடனே நாளைக்கு எனக்கு உண்மையிலேயே முருகர் வந்து கொடுத்துட மாட்டார், இந்தா நீ கேட்டுட்ட வச்சுக்கோ, எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நீ செய்கிற அப்படிலாம் அவரும் தரமாட்டார் தான். எனக்குமே நாள் ஆகும், அது எப்போ கிடைக்கணுமோ அது அப்போ தான் கிடைக்கும். பட் என்னென்னா அவர்கிட்ட கேட்டால் அவர் எப்படியாவது கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. 5 அபிஷேகத்தையுமே பண்ணிவிட்டு முருகருக்கு நல்ல தீபதூப ஆரத்தி காமிச்சு, நானுமே ரொம்ப நாள் கழித்து வீட்டில் வந்து இன்றைக்கி தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றேன். ஊரில் இருந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியல. நல்லா வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுவிட்டு, வெளியில் வீட்டில் ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு நல்ல திருப்தியாக என்னோடய தைப்பூச விரதத்தை வந்து முடித்தேன். காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தாலுமே என்னமோ தெரியல, எனக்கு சுத்தமாக இந்த தைப்பூசத்துக்கு வந்து பசியே தெரியல. பட் சஷ்டிக்கு விரதம் இருந்தப்போ கூட கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். என்னால் என்னமோ தெரில, அன்றைக்கி பசியே தாங்கவே முடியல. பட் இந்த தடவை ரொம்ப கஷ்டமான ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. தெரியல என்னன்னு தெரியல, எப்பொழுதும் முருகர் வந்து என்னை சோதித்து கஷ்டப்படுத்தி அப்புறமா தான் நான் கேட்டதை வந்து கொடுப்பாரு. இந்த தடவை எனக்கு என்னமோ நான் கேட்ட உடனே எனக்கு கொடுத்த மாதிரி ரொம்ப ஃபீல் ஆனிச்சு. அதனால எனக்கு இந்த விரதமே ரொம்ப கஷ்டமாக தெரியல, ரொம்ப ஈஸியாகவே நான் முடிச்சிட்டேன். அப்படி என்ன நான் கேட்டு கொடுத்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சஷ்டி, இந்த வருட சஷ்டியோட லாங் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒன்றும் இல்லை, ஸ்பெஷலாக ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் முருகர்கிட்ட, என்னோடய நகையெல்லாம் கொஞ்சம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோஸ் போட்டிருந்திருப்பேன். இதுதான் இந்த வருஷம் வேண்டுதலாக வச்சுருக்கேன், இது நிறைவேற்றி கொடுக்குறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு. எங்களோட பர்சனல் யூஸ்க்காக கொஞ்சம் எல்லா நகையுமே வச்சுட்டோம், கொஞ்சம் இல்லை எல்லா நகையுமே வச்சுட்டோம். தாலி செயின் முதற்கொண்டு அடகு தான் வச்சுருந்தேன். அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு ஒரு செயின் ஒரு தோடாவது வேணும்ல, கண்டிப்பாக அதை தான் திருப்பணுங்கிறது வந்து என்னோடய எய்மாகவே இருந்துச்சு. கல்யாணத்துக்கு எப்பயாவது நம்ம தாலி செயினையும் தோடையுமாவது திருப்பிக்கணும், மிச்ச நகையெல்லாம் கூட அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு. பட் அதை திருப்புற வரைக்குமே வந்து எந்த ஹோப்புமே இல்லை, நம்ம திருப்பிடுவோம், நம்மகிட்ட அந்த நகையை நம்ம வாங்கிடுவோம் வச்சுருவோம் அப்படின்லாம். சடனாக டக்குன்னு ஒரு மிராக்கல் நடந்துச்சு. டக்குன்னு எனக்கு அந்த மாதிரி நான் ஆசைப்பட்ட அந்த ஒரு 2-3 நகையை, ஒரு செயின், ஒரு தோடு, அதையாவது வந்து நான் திருப்பிக்கிட்டேன். அது என்னன்னா என்கிட்ட கடைசி வரைக்கும் நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லை. டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் பணம் கிடச்சிது, அப்படி போய் திருப்பிட்டு வந்தது தான் இந்த வாய்ப்புமே. இதை வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து கொடுத்தது வந்து முருகர் தான். ஏன்னா வந்து கடைசி வரைக்கும் ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையே நம்மக்கிட்ட இல்லாதப்ப கடைசியில் இந்தா நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன், நீ கஷ்டப்படாத அப்படின்னு கிடைச்ச மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நீங்களாம் நினைக்கலாம், என்ன இதெல்லாம் ஒரு வேண்டுதலா, இதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை கொண்டு அடகு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளால் ஈஸியாக திருப்ப முடியாது. ஏன்னா மிடில் கிளாஸ் அப்படிங்கிறப்ப நமக்கான தேவைகள் நிறையா இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக பணம் இருக்கும்போது தான் அதை நம்ம திருப்பவே முடியும்.
ஆல்மோஸ்ட் இந்த தாலி செயினை நான் அடகு வச்சே வந்து 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அடகு வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு தாலி செயின் வந்து எவ்வளோ முக்கியம், அதுதான் நமக்கு ரொம்ப தேவை. எது வேணாலும் இல்லாமல் இருக்கலாம், அட்லீஸ்ட் நம்ம இப்போ வெளியில் போகிறோம், நம்மள ஒருத்தவங்க என்ன போட்டிருக்கோன்னு கண்டிப்பாக நம்மளோட காதையும் கழுத்தையும் தான் பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு தோடு ஒரு தாலி செயினாவது இருக்கணும் அப்படிங்கிறதே எனக்கு அடகு வச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. இந்த நகையை திருப்பவே எனக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு. அதுவுமே ஒரு பெரிய மிராக்கள் தான். நம்மளால் கொண்டு வச்சோடனே எதையும் வந்து திருப்ப முடியாதுல்ல. எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம எப்படியாவது நகையை திருப்பணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன், என்னோடய முருகர் தான் எனக்கான ஒரு வழியை திறந்து விட்டார், அப்படி தான் நான் நகையை திருப்பிக்கிட்டேன் அப்படின்னு. இதையுமே ஒன்றும் அவர் எனக்கு கேட்டோன்னே கொடுக்கல. ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் என்னால் வச்ச நகையே வந்து கொஞ்சமாவது திருப்ப முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லி தான் ஆகணும் முருகருக்கு. இதுதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் சின்னதோ பெருசோ என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் முருகர் அப்படி தான் நான் நினைப்பேன். எனக்கு கேட்டதை உடனே கொடுக்கலனாலும் என்னைக்காவது கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அவரை வணங்குறதை மட்டும் நான் விடவே மாட்டேன். என்னமோ தெரியல, அவர்கிட்ட போய் சொன்னால் தான் என்னோடய கஷ்டம்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் இன்னுமே வந்து அவரை வழிபட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் தான். அது என்னமோ உண்மைதான். நம்ம அகல பாதாளத்தில் கிடந்தா கூட Muruga என்னை காப்பாற்றுன்னு கூப்பிட்டா கண்டிப்பாக ஓடோடி வந்துடுவார் முருகரை நம்மளை காப்பாற்ற. இதுதான் என்னோடய தைப்பூச விரத வீடியோ. நானும் நல்லபடியாகவே விரதத்தை முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், கீப் வாட்சிங், thank you.